அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Ammu Astro சேனலின் அன்பான வணக்கங்கள் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புது வருடத்துல எந்தெந்த ராசிகள் பணமழையில நனைய போகுது, அந்த ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஐந்து ராசிகளை கணிச்சு வச்சிருக்கேன். அதாவது கடந்த வருடம் பண பற்றாக்குறை, பொருளாதாரத்துல ஒரு திருப்தியின்மை, கையில வந்து பணப்புழக்கம் இல்லை, தொழில் உத்தியோகம் வியாபாரம் எல்லாத்துலயுமே நஷ்டம், கடன், வீட்டுல வந்து குடும்பத்தை நடத்துவதற்கே கையில வந்து பணப்புழக்கம் இல்லை அப்படின்னு தவித்து கொண்டிருந்த ராசிகள் எல்லாமே இந்த வருடம் எந்த ராசிகள் அதுல இருந்து விடுபட போறாங்க, எந்த ராசிகளுக்கு ஒரு விமோச்சனம் பொருளாதார ரீதியாக கிடைக்கிறது அப்படிங்கறத தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பணமழையில நனையக்கூடிய ராசியில உங்கள் ராசியும் இருக்குதா அப்படின்னு பாருங்க. வாருங்க வீடியோக்குள்ள போகலாம். பொருளாதார சிக்கல்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு முதல் ராசி அப்படின்னா மேஷத்தை எடுத்துக்கலாம். அதாவது மேஷம் ராசிக்கு தனஸ்தானத்திற்கே குரு வர்றாரு. உங்களுடைய லாபஸ்தானத்துல இந்த வருடம் முழுக்க இருக்க போவது சனி. அப்ப வந்து லாப சனி உங்களுக்கு வந்து தன குரு இரண்டும் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஒரு பெரிய அளவுல ஒரு முன்னேற்றம். இதுவரை ஒரு நல்ல வேலை அமையல, உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம் இல்ல, தொழில் வந்து ஒரு முடங்கி போய் இருக்குது, எந்த தொழிலுமே ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கல கடந்த மூன்று வருடங்களாக அப்படின்னு இருந்த மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் பாத்தீங்கன்னா ஒரு இதுவரைக்கும் வேலை கிடைக்காத மாணவர்களுக்கு கூட வேலை என்பது அமையும். அரசாங்க உத்தியோகத்துக்காக பல வருடங்களாக நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அமையல அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல விதமாக கிளிக் ஆகும். அதே போல உத்தியோகத்துல ப்ரமோஷன், ஒரு அரசு அதிகாரியா இருக்கீங்க, ப்ரமோஷன் இல்ல, ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்க, எந்த ஒரு உம் பேரோ பாராட்டோ இல்ல கட்சியில அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வருடம், அதாவது மே டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு பிறகு இந்த வருடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க போறீங்க. பண தட்டுப்பாடு இல்லாத ஒரு நல்ல வருடமாக மேஷம் ராசிக்கு கண்டிப்பாக அமையுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து பொருளாதாரம் திருப்திகரமாக அமைய போகக்கூடிய ராசி எதுனா மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு கடந்த மூன்று வருடங்களாகவே பொருளாதார சிக்கல், நிறைய பேருக்கு வந்து தொழில் ரீதியாக கடன், உத்தியோகத்தை இழந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல வேலை அமையல அப்படிங்கிறது மிதுனம் ராசியினுடைய இளம் பருவத்தினருடைய மிகப்பெரிய குறையாக இருக்கிறது. அந்த குறையெல்லாம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வருடத்துல தீரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக முதல் பகுதி, அதாவது மே டுவெண்ட்டி ஃபோர்த் வரைக்கும் மிகவும் ஒரு பிரகாசமான ஒரு காலமாக மிதுனம் ராசிக்கு இருக்கும். தொழில் ரீதியாக ஒரு பெரிய அளவுல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரங்க அதற்கான ஒரு முயற்சியில நீங்க இறங்குனீங்கன்னா இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா ஒன்பது பத்து பதினொன்னாம் பாவகம் மூன்று பாவகங்களும் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி பாதையில ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பு, அதாவது உம் சனி ராகு குரு மூன்று பேருமே அடுத்தடுத்த நிலையில உங்களுக்கு மிகவும் ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல தான் இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு இந்த வருடத்துல தொழில் ரீதியாக நீங்க வந்து பிளான் பண்ணலாம். ஒரு வேலைக்காக ஒரு முயற்சியில இருக்கிறவங்களுக்கு சொந்தமா ஒரு தொழில் பண்ணணும், இல்லைன்னா தொழில் விரிவாக்கம் செய்யணும், ஏன்னா நிறைய கடனாயிட்டு அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு ஒரு வருமானம் கிடைக்குமா அப்படின்னா இந்த வருடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. அப்ப மிதுனம் ராசிக்காரங்க பொருளாதாரத்துல ஒரு திருப்தியை அடையக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு இந்த வருடம் இருக்க போதுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த வருட பலன்களே நான் வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பலனை தான் சொல்லியிருக்கேன். இந்த வருடம் வந்து துலாம் ராசியை பொறுத்தவரை தனஸ்தானத்தின் மீது குரு பகவானினுடைய பார்வை விழுகிறது. ஒருத்தர் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும்னா அந்த தனஸ்தானம் தான் முக்கியம். அந்த தனஸ்தானத்தை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கறத அடிப்படையில தான் நான் வந்து இந்த பதிவே போட்டிருக்கேன். அப்ப தனஸ்தானத்தின் மீது இந்த குரு பகவானினுடைய பார்வை விழக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசி இருப்பதனால ஒரு பெரிய அளவுல தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், வேலை அமையாதவர்களுக்கு நல்ல வேலை, வேலையில ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக இந்த வருடத்துல துலாம் ராசிக்காரங்க வந்து எதிர்பார்க்கலாம். சொந்தமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் தொழிலை நல்லா விரிவுபடுத்துவீங்க. உங்களுக்கு உழைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஐந்துல சனி, அதாவது நாலு குடைவன் ஐந்துல அப்படிங்கும் பொழுது உழைப்பதற்கு தயங்கவே மாட்டேங்க. இந்த காலகட்டத்துல எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற வருமானம், திறமைக்கேற்ற ஒரு நல்ல ஒரு வேலை என்பது இந்த வருடத்துல உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்பவே அதிகம். கையில வந்து நீங்க நினைத்த மாதிரி நினைத்த பொருளை உங்களால வாங்கி கொள்ள முடியும். குடும்ப உறுப்பினர்களினுடைய தேவைகளை நல்ல விதமாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். குறிப்பாக வரவேண்டிய பணம் வரக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேருக்கு இந்த பங்கு சந்தை, லாட்டரி போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு திடீர் தனலாபம், விபரீத ராஜ யோகம்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், ஒரு திடீர் பண வரவு என்பது இந்த வருடம் இருக்கிறது துலாம் ராசிக்கு. அப்ப நீங்க வந்து அதற்கேற்ற மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடத்துல நீங்க பொருளாதாரத்துல ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசி வந்து கடந்த வருடம் நீங்கள் பட்ட பாடெல்லாம் ரொம்பவும் கொடுமைங்க. அதாவது பொருளாதார நெருக்கடியில அதிகமாக சந்தித்த ராசின்னா அது உங்கள் ராசியாகத்தான் இருக்கும் கடந்த வருடத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அதற்கு நேர்மாறாக உங்களுக்கு பெரிய அளவுல நீங்க வந்து உங்களுடைய தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் அடைய போறீங்க. ஏன்னா உங்களுடைய தன காரகனான குரு பகவானினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீதே விழக்கூடிய ஒரு நல்ல வருடம். அப்ப வந்து பொருளாதார ரீதியாக ஒரு ஒரு சொசைட்டில வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தோடு நீங்கள் வாழ முடியும். இதுவரை வந்து கையில ஒரு பணம் இல்ல, ஒருத்தட்ட போய் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்ட நீங்கள் இப்பொழுது ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தோடு இந்த சொசைட்டில வாழக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகிறது. விருச்சகம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்துல வேலை சரியா இல்ல, போகல, உங்களுக்கு வந்து தொழில வந்து நிறைய நட்டமாயிட்டு, தொழிலே இல்ல, அதனால வீட்டுல முடங்கி போன நாட்கள் தான் அதிகம் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த வருடத்துல ஒரு நல்ல ஒரு தொழில், நல்ல வேலை, உத்தியோகத்துல நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு என்று மிகவும் ஒரு அமோகமாக ஒரு ஒரு நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தோடு வாழ்ற அளவுக்கு ஒரு நல்ல வருடமாக விருச்சகம் ராசிக்கு இந்த வருடம் இருப்பதனால இந்த வருடத்தை நீங்க வந்து நீங்கள் மிகவும் ஒரு நம்பிக்கையோடு எதிர்நோக்கலாம். ஒரு உழைப்பதற்கு தயங்காத ராசி நீங்க. உழைச்சு ஒரு உங்க குடும்பத்திற்கு தேவையான பணத்தை ஈட்டி உங்க குடும்பத்தை சந்தோஷமா வைத்து நீங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமைய போதுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தனகாரகன் சனி வந்து உங்களுக்கு ஆட்சி மூன்றாம் பாவகத்துல. இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட், தனஸ்தானத்தை குரு பார்வை செய்யக்கூடிய ஒரு நல்ல வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். அப்ப தனுசு ராசிக்கு வேலையில இது வரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையல, உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு வேலை இல்லை அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மிகவும் ஒரு பிரகாசமான ஒரு வருடமாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு வேலை, நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு சேலரியோடு நீங்கள் ஒரு வேலையில இருக்கீங்க, உங்களுக்கு திறமை இருக்கு, ஆனா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இந்த புது வருடம் உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்துல ஒரு பெரிய அளவுல நீங்கள் வந்து ஒரு வளர்ச்சி காணக்கூடிய, சொசைட்டில வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோடு வாழ்ற அளவுக்கு ஒரு செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அப்ப வந்து வேலை கடந்த ஏழரை சனி காலகட்டத்துல நிறைய பேருக்கு வந்து வேலையில வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நிறைய பேருக்கு இந்த கொரோனா டைம்ல வந்து வேலை போயிருக்கும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு நல்ல வேலை அமையல அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களினுடைய மிக பெரிய ஒரு குறையாக இருந்தது இல்லைங்களா? அதெல்லாம் அந்த குறைகள் எல்லாம் தனுசு ராசிக்கு இந்த வருடம் விலக போகிறது. தனஸ்தானம் வலுப்பெறுகிறது இந்த மாதத்துல. அதனால உம் பண பற்றாக்குறை வந்து முழுவதுமாக நீங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. நிறைய கடன் ஆயிட்டு அப்படின்னா கூட அந்த கடனை எல்லாம் நீங்கள் ரீபே பண்ற அளவுக்கு இந்த வருடம் நல்ல விதமாக பொருள் ஈட்ட போறீங்க, வருமானம் பெருக போகிறது. அப்படிங்கிறதுனால தனுசு ராசிக்காரங்க அதற்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்க. இந்த வருடம் வந்து தொழில் ரீதியாக நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பிரகாசிக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த ஐந்து ராசிகள் மட்டும்தான் பணமழையில் நனையக்கூடிய ராசியா இருக்குமா அப்படின்னா, நீங்க வந்து வேற ராசியாக இருந்தாலும் கூட உங்களுடைய பேர்த் சார்ட்ல உங்களுடைய லக்கணத்திற்கு இரண்டாம் அதிபதியான தனகாரகனினுடைய ஒரு திசையோ புத்தியோ உங்களுக்கு வருது, அவர் நல்ல ஒரு யோகமான ஒரு இடத்துல இருக்கிறாரு, ஒரு குரு சுக்கிரன் பார்வையில இருக்கிறாரு அப்படின்னா நீங்க கூட இந்த வருடத்துல பணமழையில நனையக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு கூட அமையுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.